அடுத்த தாக்குதல் பாகிஸ்தான் மேலே அமெரிக்கா தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பாகிஸ்தானுடைய தோள் மேலே கைபோட்டு நடக்கிற ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் அது நடக்குமா அப்படின்னா, உண்மையிலேயே அது பற்றிய சில சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்கிறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் வந்து கண்டம் விட்டு கண்டம் பாய்கிற ஏவுகணை தயாரிக்க முற்படுறதா ஒரு ரகசிய தகவல் அமெரிக்காவுக்கு கிடைச்சிருக்கு. சரி, அதனால என்ன, அமெரிக்கா கூட ஒருவேளை தொழில்நுட்பங்களை எல்லாம் கொடுத்து சப்போர்ட் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, அதுதான் அமெரிக்காவுடைய குணாதிசயம் தெரியாமல் பாகிஸ்தான் செயல்படும் போது அமெரிக்காவின் செயல்பாடு எப்படி இருக்கும் என்கிறதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது பாகிஸ்தான் வினையை விலை கொடுத்து வாங்குறதான்னு பார்ப்போம் வாருங்க. ஐசிபிஎம் என்கிற இன்டர் கான்டினென்டல் பெலாஸ்டிக் மிசைல், அதாவது கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் ஏவுகணை. இது மிகப்பெரிய ஒரு கிரிட்டிக்கலான செயல்பாடு. அதாவது இந்த கண்டம் விட்டு கண்டம் பாய்கிற ஏவுகணைங்கிறது சாதாரண விஷயம் எல்லாம் கிடையாது. ஒரு ஏவுகணை எப்படி கண்டம் விட்டு கண்டம் தவற ஏவுகணை தயாரிக்கணும்னா குறைந்தபட்சம் பத்து பதினைந்து வருடத்துடைய முயற்சி மிக மிக அவசியம். அது மட்டுமில்லை, ஒரு சாதாரண நாடால அதோடைய தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஆராய்ச்சிகளும் ஆய்வுகளும் எல்லாம் நடத்தி அதுக்கு நிறைய பணமும் செலவு பண்ணுறதுக்கெல்லாம் இருக்காது. அதனால் இவங்களுக்கு யாராவது தொழில்நுட்ப உதவி செஞ்சால் மட்டும்தான் அது சாத்தியமும் கூட. அல்லாமல் ஒரு சின்ன சாதாரண நாட்டால் ஒரு கண்டம் விட்டு கண்டம் ஆகிற ஏவுகணை எல்லாம் சொந்தமாக தயாரிக்கிறது அவ்வளவு எளிதான விஷயமே கிடையாது. ஆனால் இப்போ பாகிஸ்தான் என்ன நினைக்குது, ஏற்கனவே இங்கே சோத்துக்கு சிங்கி அடிச்சிட்டு இருக்கிற இந்த நிலைமையில கூட வாஷிங்டன் வரைக்கும் பாய்கிற, அதாவது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் பதிமூன்றாயிரம் பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் தொலைவு பாய்கிற ஏவுகணை தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இறங்கி இருக்கிறதா மறைமுகமாக அமெரிக்காவுடைய உளவு படைக்கு தகவல் கிடைச்சதா சொல்றாங்க. சரி, ஏன் இது அப்படி பண்ணுது அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கலாம் அப்படின்னு சில அனுமானங்களும் சொல்றாங்க. என்ன அனுமானமா இருக்கும்? அதாவது அவங்களுடைய பயம் என்னன்னா வேற ஒன்றும் கிடையாது, ஈரானில் அணு ஆயுதம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தின் பேரில் இஸ்ரேல் தாக்குனப்போ அமெரிக்காவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளவு தூரம் வந்து தாக்கியிருக்கு, ஈரான் மேலே எதிர்த்து நின்று இருக்கு. அப்போ நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவோ அல்லைன்னா வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு ஆதரவாக நின்றுக்கிட்டு ஒருவேளை பாகிஸ்தான் மேலே அமெரிக்கா தாக்குதல் ஏதாவது நடத்தினாலோ இப்போ ஈரான் மிரட்டுவது போல நம்மளும் ஏதாவது மிரட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கணும் இல்லை. மட்டும் இல்லை, இவங்க எப்பவுமே குறிக்கோளாக நினைக்கிற என்னடான்னா, வடகொரியா வந்து அணு ஆயுதம் தயாரிச்சிருக்கு. எப்பவுமே அமெரிக்காவுக்கு எதிரான நாடு தான் வடகொரியா. அப்போ வடகொரியா வந்து அணு ஆயுதம் தயாரிச்சப்போ ஏன் அமெரிக்கா அங்கே அட்டாக் பண்ண போகலை, ஏன் அவங்கள தடுக்க போகலை அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அங்கே தான் ஒரு விஷயம் இருக்குது. அதானது என்னடான்னா, வடகொரியாவுக்கிட்ட கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் எல்லாம் பாய்கிற ஏவுகணைகள் எல்லாம் அங்கே அவங்கள்ட்ட இருக்குது. சூப்பர் சோனிக் எல்லாம் வச்சிருக்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிறாங்க.
அப்போ அதே மாதிரி உள்ள ஏவுகணைகள் இல்லை, அது மட்டும் இல்லை, அணு ஆயுத நாடு வடகொரியா. அந்த அணு ஆயுதங்களை எல்லாம் அந்த ஏவுகணையில வச்சு அந்த ஏவுகணையை திடீர்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய முக்கிய நகரங்களில் ஏதாவது செலுத்தி விட்டேன்னா பத்தன்னா அனுப்புனா ஒன்று விழுந்தாலும் அழிவு அழிவு தானே. அந்த பயம் இருக்குமா இல்லையா? அந்த பயத்தால தான் இவங்க அதுக்கு அடக்கி வாசிக்கிறாங்க. அப்போ நம்மளும் அதே மாதிரி கண்டம் விட்டு கண்டம் ஆயிர ஏவுகணை வச்சிருந்தா ஏற்கனவே நம்ம அணு ஆயுத நாடு தானே, அதனால நம்மளை பார்த்து இவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க. இப்போ இருக்கிற தோஸ்தி முறை எப்போ வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற எல்லாம் ஒரு நினப்புல தான் பாகிஸ்தான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை என்னடான்னா, இவங்க ஆரம்பிக்கும் போதே விஷயம் அமெரிக்காவுக்கு தெரிஞ்சதுனால அமெரிக்கா இனி சும்மா இருக்காது. ஏன்னா அமெரிக்கா எவ்வளோ பெரிய நட்பு நாடாக ஒரு நாட்டை நினைச்சாலும் அந்த நாட்டிலிருந்து ஒரு ஏவுகணையோ ஒரு மிசைலோ நம்ம நாட்டுக்கு வர்ற அளவுக்கு கெப்பாசிட்டியோட அது தயாரிக்குது அப்படின்னு அமெரிக்காவுக்கு தெரிஞ்சாலே அந்த நாட்டை வந்து அது துஷ்மனா நினைக்க ஆரம்பிச்சிரும், அதானது எதிராளியாக நினைக்க ஆரம்பிச்சிரும். எப்போது வாய்ப்பு கிடைக்கும் போது அதை அடித்து சின்ன பின்னாக்குறதுக்கு முயற்சி பண்ணும் ங்கிறது வந்து எந்த மாற்று கருத்துங்களில் இது வரைக்கும் அது அப்படி தான் செஞ்சிட்டு இருக்கு. அதனால எந்த நாடாவது அவங்க நாட்டு இல்லைன்னா அவங்க சிட்டிகளுக்கு அணுகும் தூரம் வரையிலான ஏதாவது ஒரு ஏவுகணையோ மிசைலோ ஏதாவது உற்பத்தி பண்ணுதுன்னா அமெரிக்காவுக்கு தூக்கம் போயிடும். அதுக்கான தடை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பல முயற்சிகள் அமெரிக்கா எடுக்கும். இந்த நிலையில தான் பாகிஸ்தான் எடுத்திருக்குன்னு சொல்லும்போது பாகிஸ்தானை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணும், எந்த அளவுக்கு இனி வந்து பிற்காலத்தில் தாக்கக்கூடும் அப்படிங்கிறது வந்து பார்த்துருந்து தான் பார்க்கணும். இந்த இடத்துல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா அதுதான் இந்தியா. இந்தியா வந்து ஒரு தடவை அக்னி ஃபைவ் என்கிற ஏவுகணையை சோதனை செஞ்சது. சோதனை செஞ்சுட்டு அது என்ன சொல்லிச்சு, எட்டாயிரம் கிலோமீட்டர் பாயும் சக்தி கொண்ட ஏவுகணையை இவங்க ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் பா பாயும், அதுக்கப்புறம்லாம் போகாது, ஏதோ யூரோப்புடைய அக்கம் பக்கத்தில் போய் சேர்ற அளவுக்கு தான் இதோட கெப்பாசிட்டி உண்டு, அதனால் ரொம்ப தூரம்லாம் போகாது அப்படிங்கிற மாதிரி யூரோப்புக்கெல்லாம் போகிற அளவுக்கு இதுக்கு சக்தி கிடையாதுங்கிற மாதிரி தான் இவங்க சொல்லிக்கிட்டாங்க. அப்படி சொன்னதற்கான காரணம் இருந்தது. என்ன காரணம் அப்படி இருந்துச்சுன்னா, ஆனது அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுடைய மிகப்பெரிய நகரங்களை பெய் தாக்குற அளவுக்கு திறமை வாய்ந்த மிசைல்கள் நம்மள்கிட்ட இருக்கு அப்படின்னு அமெரிக்காவுக்கு தெரிஞ்சாலே பகை வந்துடும். ஏதாவது ஒரு சின்ன காரணத்தை சொல்லி பகையை வளர்த்து பிரச்சனையை வளர்த்து நம்மளுடைய வியாபார ரீதியான தொடர்புகளை அதை அறுக்கும், வெளியுறவுல இருக்கிற நட்பு ரீதியான விஷயங்களை அது அறுக்கும். இதனால நமக்கு நிறைய வியாபாரங்கள் பாதிக்கப்படும், பொருளாதார தடைகள் எல்லாம் வரும், நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அது நம்மளுடைய வளர்ச்சிக்கு நிறைய பாதிப்புகளை உருவாக்கும், நம்மளுடைய முன்னேற்றத்தை அது தடுக்கும். அதனால இது வந்து நம்மளுடைய ஆட்சியாளர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே அக்னி ஃபைவை முடிச்சுக்கிட்டு அக்னி சிக்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. அக்னி சிக்ஸ் இப்போது உற்பத்தி செய்யும் நிலையில் பணிமனையில் இருக்கிறதுங்கிற ஒரு செய்தி கூட அன்னைக்கு வந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அக்னி சிக்ஸ் என்கிற ஏவுகணை தயாரிச்சாங்களா இல்லையா ஒண்ணுமே தெரியாது. இங்க நோட் அட் the point, அக்னி ஃபைவ் தான் எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பாயும். ஆனால் இந்தியா சொல்லிக்கிட்டது எவ்வளவுன்னா ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் பாயும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அக்னி சிக்ஸ் தயாரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அந்த அக்னி சிக்ஸ் என்ன ஆச்சு அப்படின்னு எந்த தகவலும் வெளியே வரல. சரி, இதை எல்லாத்தையும் விட சூர்யாங்கிற ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு மிசைல் சூப்பர் சோனிக் ஒன்று பண்ண போறதா சொன்னாங்க. அதுவும் என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஒருவேளை இந்தியா இதையெல்லாம் தயாரிச்சிருக்க கூடும், ஆனால் அதை ஒன்றுமே நாங்கள் தயாரித்தோம், நாங்கள் சோதனை செஞ்சோம், நாங்கள் சக்ஸஸ் பண்ணோம் அப்படின்னு எதுவுமே வெளியில் சொல்லலை. காரணம் என்னது? அமெரிக்காவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்த வேணாம். அமெரிக்காவுக்கு பயம் வந்துச்சுன்னா அது நம்மளை எப்போவுமே கொக்கு இருந்த மாதிரி பார்க்கும், எப்படா நமக்கு இது பண்ணலான்னு. அது வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை எல்லாம் பாதிக்கும். எப்படி அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டா நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய வர்த்தகம், நம்மளுடைய நட்புறவு, மற்றபடி மற்ற நாட்டுகளுடனான வர்த்தகம் எல்லாமே பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் ஈரானும் வடகொரியா போன்ற நாடுகளும் எல்லாம் பாதிக்கப்படுறதுக்கு காரணம் அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டது தான். இவங்க எல்லாம் ஒரு காலத்தில் நட்பு ரீதியாக இருந்தவங்க தான். ஆனால் இவங்க வந்து இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு காரணமாகிறதுக்கு காரணம் அமெரிக்காவை பகைச்சதுனால தான். அதனால் நமக்கு வளர்ற நாடு நமக்கு இன்னும் நிறைய வளர வேண்டி இருக்குது. அதனால் நம்ம பகைச்சிக்கிட்டு தேவையில்லாமல் நம்மளுடைய பின்தங்கிய ஒரு நிலைமைக்கு போகாமல் நம்ம திறமையாக செயல்பட்டு அடக்கமாக இருந்தோம்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன தயாரிக்கணுமோ, என்ன பண்ணணுமோ, என்ன ஆயத்தமாக இருக்கணுமோ அதெல்லாம் கரெக்டாக செஞ்சுக்கணும். அதே டைமில் எந்த தகவலும் வெளியில் வராத படு ரகசியமாக வச்சுருக்கணுமோ அதை வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே தான் பாகிஸ்தான் கோட்டை விட்டுருக்கணும். பாகிஸ்தான் இப்படி செய்கிறதுனால இனி அமெரிக்காவுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், அமெரிக்கா என்ன பண்ணும்? அமெரிக்கா இனி பொறுமையாக இருந்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் பாகிஸ்தான் மூலமாக அக்கம் பக்கத்தில் உள்ள நாடுகளை வச்சு ஏதாவது பண்ணணுமா, பாகிஸ்தானில் ஏதாவது பண்ணணுமா, பாகிஸ்தான் மூலமாக என்னெல்லாம் நம்மளால் செயல்படுத்த முடியும், எல்லா வேலைகளையும் under ground on the ground எல்லா வேலைகளையும் செய்ததுக்கப்புறம் பாகிஸ்தானை என்ன பண்ணும், அதுக்கப்புறம் பாகிஸ்தான் கழுத்தில் கையை வைக்கும். இங்கே இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். இப்போ பாகிஸ்தான்கிட்ட இருக்கிறதே ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பாயிற ஏவுகணை தான். தற்சமயம் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அதிகம்தான், போதும். ஆனால் பாகிஸ்தான் இங்கே தான் கண்டம் விட்டு கண்டம் பாயிற ஏனு வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சரி, எதுவும் இனி சொல்றதுக்கு இல்லை. அமெரிக்காவுக்கு சந்தேகம்னு ஒன்று வந்துச்சுன்னா அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனானப்பட்ட நம்ம இந்தியாவே எட்டாயிரம் கிலோமீட்டர் பவர்ஃபுல்லான ஒரு ஏவுகணையை தயாரிச்சுட்டு அது ஐயாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லிட்டு அடக்கி வாசிக்குது. சூர்யா என்கிற ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான மிசைலை தயாரிச்சுட்டு அதை எந்த தகவலும் வெளியே வரல. அக்னி சிக்ஸ்ங்கிற ஒரு ஏவுகணை தயாரிக்கிறதா டிஆர்டிஓ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே சொல்லிருச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது என்ன ஆச்சுன்னு எந்த தகவலும் வெளியாகலை. ஏன்னா அமி இந்தியாவுக்கு தெரியும் நம்மளுடைய இது நம்மளுடைய பாதுகாப்புக்காகவே தவிர நம்ம வந்து அடுத்தவனை பயமுறுத்தி நம்மளுடைய மற்றபடி உள்ள விஷயங்களுக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி நடந்துக்கிறது இல்லைங்கிறதுல இந்தியா குறியாக இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் இப்போ மாட்டிக்கிட்டதா தெரியுது. அதனால பாகிஸ்தானுக்கு விரைவில் அதற்கான பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஈரானுக்கு அடுத்து அமெரிக்காவுடைய கண்ணு பாகிஸ்தான் மேலேயே தான் இருக்கும். இப்போது தோள் மேலே தோள் கை போட்டதெல்லாம் பார்க்க வேணாம். வல்லரசு எப்பவுமே இப்படித்தான் செய்யும். அதனால் இந்தியா எப்பவுமே விரும்புகிற மாதிரி இன்னைக்கு ட்ரம்ப் கிட்ட இருக்கிற சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் ட்ரம்புடைய சுயநலமான பிஸ்னஸ் மூமெண்ட்டுகளை எல்லாம் இந்தியா வகவைக்கிறதுனால சில பிரச்சனைகள் இருந்தாலும் இந்தியாவுக்கு எப்பவுமே அமெரிக்காவுடைய நல்லுறவு உண்டு. மட்டும் இல்லை, இந்தியாவுடனான நல்ல வர்த்தகம் செய்கிற ஒரு மிகப்பெரிய நாட்டில் ஒன்று நம்ம அமெரிக்காங்கிறதுனால அதை பகச்சிக்காமல் முன்னோக்கி கொண்டு போகிறது தான் இந்தியாவுடைய சக்சஸ். அதே சமயம் பாகிஸ்தானுடைய நிலைமையை இனி பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.